பெண்களுக்கும் சிறுவர் பாலியல் தொல்லை அதிகமாயிடுச்சு. பொதுவாக வந்து கல்லூரிகளில் பள்ளிக்கூடத்துல வந்து அதிகமானதுனால தான் இது வந்து அதிமுக முதன்மையா இந்த போராட்டத்தை கையில் எடுத்து. யாரும் அவர் அப்பான்னு கூப்பிடல, எதுவும் சொல்ல, தானாக தான் சொல்றாரு. அம்மா வந்து அம்மாவா பாசத்தோட கூப்பிட்டாங்க எல்லாரும். இவரா வந்து நான் என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிதாரு கண்டி இவரை யாரும் கூப்பிட்டதா இல்லை.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
லேடிஸு, குழந்தைங்க இதெல்லாம் வந்து மூர்க்கத்தனமாக பண்ணுறானுங்க. அதை வந்து ஒரு சரியான நடவடிக்கை இல்லை அரசாங்கத்தால். அதை ஒரு கட்டுப்படுத்த முடியல. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறாங்க. இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் இப்போ மாணவர் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.
இவ்வளவு சொல்றீங்க, ஆனா போராட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரை வந்து நிறைய மாணவிகள் வந்து அப்பா அப்பா தான் அழைக்கிறதாக சொல்றாரு.
அப்பா அப்பான்னு
சொல்லு சொல்லு.
அப்பா அப்பான்னு எந்த மாணவி வந்து அழைச்சாங்கன்னு தெரியலீங்களே.
இல்ல அப்பா அப்பா
அதாவது வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கும் சிறுவர் பாலியல் தொல்லை அதிகமாயிடுச்சு. பொதுவாக வந்து கல்லூரிகளில் பள்ளிக்கூடத்தில் வந்து அதிகமானதுனால தான் இது வந்து அதிமுக முதன்மையாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்குது. போராட்டம் வந்து நாளுக்கு நாள் இது வந்து பெருகினே தான் இருக்குமா கண்டி யாரும் அவர் அப்பான்னு கூப்பிடல, எதுவும் சொல்ல, தானாக தான் சொல்றாரு. அம்மா வந்து அம்மாவா பாசத்தோட கூப்பிட்டாங்க எல்லாரும். இவரா வந்து நான் என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிதாரு கண்டி இவரை யாரும் கூப்பிட்டதா இல்லை. இவர்
யார் இந்த சார் ஒரு விவகாரம் போயிருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒரு அமைச்சர் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, அதிமுகவுல பல சார்கள் வந்து வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை எல்லாம் கொடுத்திருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து தலைமை தான் பதில் சொல்லணும்.
விரைவில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுல ஒரு புது பொதுச் செயலாளர் வருவதாக ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரே
ஒரே பொதுச் செயலாளர் வந்து எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தான். இது கண்டவங்க யூகத்துக்கெல்லாம் வந்து கட்சியில இடம் கிடையாது. ரோட்டில் போகிறவங்களாம் வந்து அடுத்த பொதுச் செயலாளர் நான் தான் சொல்கிற அளவுக்கு இங்கே கட்சி கிடையாது. இது ஒரு அடிமட்ட தொண்டனுடைய கட்சி. தொண்டன் பார்த்து யார் முடிவு பண்ணி யார் இது பண்ணுறாரோ அவங்க தான் பொதுச் செயலர். எங்கள் பொதுச் செயலர் எடப்பாடியார் தான். ரொம்ப கேவலமாக இருக்குது. ஜனங்க வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. விலைவாசி வந்து கரண்ட் எந்த ஒரு பிரச்சனையாக அணுக முடியல. சட்டம் ஒழுங்கும் சரி கிடையாது. ரொம்ப ஒரு ஜனங்கள் மத்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த பொது தேர்தலில் கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும்.
200க்கும் மேற்பட்ட தொகுதி நிச்சயமாக வெற்றி பெறும் முதலமைச்சர் சொல்றாரு.
கண்டிப்பா. அவரு சொல்றாரு. அவர் வாயிலேயே வடை சுட்டுன்னு இருக்காரு.
கள நிலவரம் தெரியாது.
கள நிலவரம் தெரியாத அவர் பேசின்னு இருக்காரு. அவரு
தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கு எப்படிங்க தெரியும்? அவர் களத்திலே இறங்கி எல்லா ஊருக்கும் மக்களை சந்திக்கிறாரு,
என்ன நடக்குதுன்னே தெரியல.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல கண்ணு மூடி இருந்தாரா?
உடனே அரெஸ்ட் பண்றாங்களே, உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் வேற என்ன பண்ணணும்?
பண்ணலையே.
சார் யாருன்னு நீங்க கேட்டீங்களே எங்களுக்கு கேள்வி.
நடக்குதுல்ல.
அந்த சார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல?
மருத்துவமனையில வந்து அட்மிட் பண்ணிட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் அந்த நடவடிக்கை எடுத்தாங்களே காட்டி உடனுக்குடனே எடுக்கல. அதுதான் உண்மை.
அந்த சார் என்ன யாருன்னு இவங்களுக்கு தெரியும்.
எடுங்க.
இவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
அதுவே பதிலடியா சொல்றேன், அதிமுக கூட அந்த சார் இருக்கலாம்ட்டு.
அதிமுக அந்த மாதிரி கழக தொண்டர்லாம் யாரும் கிடையாது.
உடனடியா கட்சி நடவடிக்கை எடுத்தது.
எந்த காரியம் இருந்தாலும் கட்சி உடனே நடவடிக்கை, இவங்க கட்சியில் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.